திருத்த சட்டம் என்பது அவசியம்தானா? மத்திய அரசு ஏன் இந்த வம்பை இழுத்திருக்கிறது, ஏன் இந்த கொடுமையை இன்றைக்கு செய்திருக்கிறது என்பதை தயவு செய்து நீங்கள் சிந்திக்க வேண்டும். வெட்கமில்லாமல் மோடி அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்றைய தினசரி பத்திரிகையில் வந்திருக்கிறது. நேற்றைய தினம் போராட்டம் அல்ல, ஒரு மாத காலம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அத்தனை ஹரியானா, பஞ்சாப், அசாம் எல்லா மாநிலங்களிலும் போராட்டம் வெடித்திருக்கிறது. வட மாநிலங்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. வட மாநிலங்களில் டெல்லி சென்று அடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கெஜ்ரிவால் முதலமைச்சர் கூட, டெல்லியில் இருக்கிற முதலமைச்சர் சொல்லி இருக்கிறார்கள், விவசாயிகள் வருவதற்கு டெல்லி போலீசார் ஏன் மறுக்கிறார்கள், மத்திய அரசு ஏன் மறுக்கிறது, விவசாயிகளை வரவிடுங்கள் என்று ஒரு முதலமைச்சரே சொல்லுகிறார். அந்த அளவுக்கு போராட்டம் தீவிரமடைந்து இருக்கிற நிலையில் இந்த போராட்டத்தின் தீவிரத்தை உணராமல் இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்கள் பத்திரிகையில் வந்த செய்தி அறிவித்திருக்கிறார், விவசாயிகளுக்கு இது நல்ல சட்டம், விவசாயிகளுக்கு இது நல்ல சட்டம், ஆதாயம் தந்திருக்கிறது, நான் ஆதாரத்தோடு பேசுகிறேன் என்று சொன்னார். என்ன சொல்ல போறாருன்னு கேட்டா மங்கி பாத்துல பேசியிருக்காரு. என்ன சொல்ல போறாருன்னு கேட்டா சொல்றாரு, ஒரு விவசாயி தான் விளைவித்த சோளம்.